சார், அபிகர்ஸில் 2002 மாடல் குவாலிஸ் சார். Toyota Qualis ஒன்று வீடியோ பண்ணுறோம் பாருங்க. நிறைய கஸ்டமர் ஒரு நாளைக்கு ஒரு 100 ஃபோனாவது வருது சார் குவாலிஸுக்கு. எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். FC உங்களுக்கு 2027 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வண்டியுடைய ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தலாம் வாங்க. குவாலிஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மெயின்டெனன்ஸ் தான் சார், ரொம்ப ரொம்ப கம்மியான மெயின்டெனன்ஸ். பவர் ஸ்டேரிங் வந்துடும், உள்ள இன்டீரியர் லெதர் சீட் கவர் வந்துடும், ரூப் ஏசி வந்துடும் sir. Full and full alter பண்ணியிருக்காங்க வண்டியை. ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டியுடைய உள்ள இன்டீரியர் பார்த்தலாம் பாருங்க, எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்க உள்ள இன்டீரியர். அதே மாதிரி ரூப் ஏசி அப்போஸ் எல்லாமே ஆல்டர் பண்ணியிருப்பாங்க. உள்ள பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம ஆல்டர் பண்ணோம்னா கூட இன்றைக்கி ஒரு 40,000 ரூபாய் ஆகும் சார். மேலே அப்போஸ் காட்டுங்க, இந்த டிசைன் பாருங்கள். ஃபுல்லாக புது வண்டி எப்படி ஆல்ட்ரு பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஒரு தெளிவாக ஆல்ட்ரு பண்ணியிருப்பாங்க. ஒரு 10 பேர் தாராளமாக போகலாம் சார். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். லெதர் சீட் கவர் போட்டு ஒரு கோயா சீட் மாதிரி போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மாடிஃபை பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி குவாலிட்டியான ஒரு குவாலிட்டியான வண்டி மார்க்கெட்டில் இன்றைக்கி குவாலிஸ் ரொம்ப ரொம்ப ரேர் தான். இப்போ நம்ம வண்டி எடுத்து செலவு பண்ணோமா கூட இன்றைக்கி இந்த அளவுக்கு பெயிண்ட் அடித்து இந்த அளவுக்கு பாடி ஸ்டிக்கர் போட்டு செலவு பண்ணோமா குறைஞ்சது ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகும் சார். இந்த வண்டி நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,85,000 ரூபாய் பிக்சட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். தெளிவான வண்டி, பேக் வைப்பரோட சார். உங்களுக்கு டாப் மாடல் வண்டி, ரூப் ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், பேக் ஏசி எல்லாமே A to Z வந்துடும். குவாலிட்டியான வண்டி அபிகாஸில் வரும். வந்த உடனே நம்ம வீடியோ பண்ணுவோம், கொடுத்துருவோம் சார். காலையிலேருந்து 3 வண்டி கொடுத்துட்டோம். இப்போ 4வது வண்டி இது வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். பாருங்க, தெளிவான ஒரு கிரீன் கலர் வண்டி சார். குவாலிஸில் நிறைய கஸ்டமர் இன்றைக்கி லைக் பண்ணி எடுக்கிறது கிரீன் கலர் தான். இந்த வண்டிக்கு ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 27 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது சார். ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா 4th owner கேட்டகரியில் இருக்குது. எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி இன்ஜின் கண்டிஷன் ஆகட்டும், அவுட்லுக் ஆகட்டும், எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி நம்ம லொக்கேஷனுக்கு வந்துருச்சு. நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு Abi Cars. பாருங்கள், நம்ம பாயிண்டில் தான் வண்டி இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ரெடி டு டிரைவ் அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் சார். எங்கே வேணாலும் லாங்கில் எடுத்துகிட்டு போகலாம். 10 பேர் தாராளமாக ஓட்டலாம். நாலுமே Apollo tyre, brand new tyre போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு செராமிக் கோட்டிங் போட்ட அளவுக்கு பாடி அவுட்லுக் நல்லா தெளிவாக இருக்குது சார். அதே மாதிரி எல்லாமே பிராண்ட் நியூ டயர் தான். தாராளமாக அந்த வண்டி எடுக்கலாம். வெளி மார்க்கெட்டில் 3 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வண்டி விற்கிறாங்க. வெறும் 1,85,000 ரூபாய்க்கு மட்டுமே அந்த குவாலிஸ் கொடுக்க போகிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.